கோண்டுவானா, இந்த குமரிக்கண்ட கோட்பாடு என்பதெல்லாம் வெறும் கற்பனை. இப்போது கூட ஒரு ஒரு கருத்தரங்கம், அது ஏதோ ஒரு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஏற்பாடு பண்ணி இது இதே மதுரையில் போன வாரம் நடந்தது. உனக்கு புரியலன்னா புரியல, இன்னும் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு போகிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அல்லது ஏற்க முடியலன்னு சொன்னால் இன்னும் ஆய்வு செய்ய வேண்டும்னு தப்பித்து கூட போகலாம். ஆனால் அதை விட்டு சும்மா மைக்கை பிடிச்சிட்டு கிண்டலாக நக்கலாக சிரிக்கிறது, அது குமரி கண்டம் இல்லைன்னா உனக்கு அறிவு வந்துருச்சுன்னு அர்த்தமா? இன்றைக்கு அந்த குமரிக்கண்ட கோட்பாட்டிற்கு அது கொடுங்கலல் கொள்வதற்கு முன்னால் இன்றைக்கு இருக்கிற ஆப்பிரிக்காவும் மடகாஸ்கரும் தமிழ்நாடு நிலமும் ஒரு பொது நிலமாக இருந்தது. இதை தொடக்கத்திலே நோம் சாம்ஸ்கி, இன்றைக்கும் அவர் முடியாமல் உயிரோடு இருக்கிறார், நோம் சாம்ஸ்கி சொன்னார், இந்த பூமி பந்தினுடைய முதல் மொழியாக இருப்பதற்கான தகுதி உடையது எரித்ரியா மொழியும், எரித்ரியாவிலே இருந்த ஒரு மொழி, பழைய மொழியும் தமிழ் மொழியும் தான். இந்த இரண்டிற்கும் தான் வாய்ப்பு உண்டு முதல் மொழியாக இருந்திருப்பதற்கு என்று அவர் சொன்னார், நோம் சாம்ஸ்கி. அதை அதை அடுத்த கட்டம் நகர்த்துவது போல குமரிக்கண்ட கோட்பாடு என்பதை பல அறிஞர்கள், ஆய்வறிஞர்கள் பல தொல்லியல் சான்றுகளோடு சொன்னார்கள். அந்த கடல் ஆய்வின் அடிப்படையிலும் அதை சொன்னார்கள். அதில் ஒரு தொடர்ச்சியாக வந்த ஒரு ஆய்வு நீண்ட காலமாக மனிதனிடத்தில், இந்த ஆய்வாளரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருப்பம், ஒரு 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 த்ரில் என்று சொல்வார்களே, ஆதி மனிதன் எங்கே இருந்து இருந்திருப்பான், அவனுடைய தொடர்ச்சியான ஆட்கள் இங்கே இருக்கிறார்களா என்று கண்டறிவதற்கான முயற்சிகள் இருந்தார்கள். மிக பெரும்பாலோர் வந்த முடிவு என்பது இந்த இன்றைக்கு இருக்கிற அந்த ஆப்பிரிக்காவினுடைய பகுதியில்தான் இந்த தொடக்க நிலை இருந்திருக்கிறோம். அது இந்த மனிதனுக்கான முதல் நிலை, மனித குரங்கு என்று சொல்கிறார்கள், அந்த நிமிருக்குடைய நிலை இருந்திருக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த கட்டத்தில் இப்போது இருக்கிற ஆப்பிரிக்காவும் தமிழ்நாடும் ஒரே நிலமாக இருந்தது என்ற ஆய்வுக்கு அவர்கள் வந்தார்கள். அதை நிரூபிப்பதற்கு ஒரு சான்று கிடைக்குமா என்று அவர் தவித்துக் கொண்டிருந்த போது ஒரு முயற்சியில் இறங்கினார்கள். அன்றைக்கு அங்கே கிடைக்கிற சிக்கல் என்னவென்று சொன்னால், ஆப்பிரிக்கா போன்று இங்கே இந்தியா போன்ற தமிழ்நாடு போன்ற பகுதிகளிலே மிக வெப்ப மண்டலம். அந்த வெப்பநிலையில் பழைய எலும்புக்கூடிலிருந்து கிடைக்கிற டிஎன்ஏவை பாதுகாத்து வைக்க முடியாது, அது பாதுகாப்பாக இருக்காது. எனவே அந்த ஆய்விலே பல இடர்பாடுகள் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஆப்பிரிக்காவிலே ஒரு எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மனிதனுடைய எலும்பு கூட எடுத்து அதனுடைய டிஎன்ஏவை அவர்கள் வெற்றிகரமாக பிரித்து அந்த டிஎன்ஏவை ஆய்வு செய்தார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போது இருக்கிற ஈரான் இருந்து ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து அதிலிருந்து வரக்கூடிய அதில் கிடைக்கக்கூடிய பழைய எலும்பு கூட எடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய DNA வைத்து ஆய்வு செய்தார்கள். அதற்கு ஆர் ஒன் ஏ டிஎன்ஏன்னு பேர், இது எம் ஒன் தேர்ட்டி டிஎன்ஏன்னு பேர். ஆப்பிரிக்காவில் கிடைக்கக்கூடியது எம் ஒன் தேர்ட்டி என்ற டிஎன்ஏக்கு பேர், அது ஆர் ஒன் ஏ என்று பெயர். இதை இது இதுக்கு இடையில் இப்போ இருக்கிற அந்த ஹரியானா பகுதியில் என்ன காரி ஹெத்திகாரியா அந்த ஒரு அந்த ஊரில் தான் ஒரு பெண்ணினுடைய ஒரு எலும்புக்கூடு கிடைத்தது. அதனுடைய DNA எடுத்தார்கள். ஒரு ஐநூற்றி ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த பெண்ணினுடைய டிஎன்ஏவில் கொஞ்சம் கூடுதலாக எம் ஒன் தேர்ட்டி அந்த DNA என்பது கிடைத்தது என்ற முடிவுக்கு வந்தார்கள். அப்போது ஆனால் அங்கே வந்து அதனுடைய வாய்ப்பு குறைவு என்ற முடிவுக்கு வந்ததற்கு பிறகு இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை பகுதி என்பது பழைய மூதூர். இது பழைய இலக்கியங்கள் பல்வேறு உலக அற உலக இலக்கியங்கள் எல்லாம் குறிப்பிடக்கூடிய பழைய நகரங்களில் மதுரை ஒன்று. எனவே அந்த அந்த மதுரை நகரம் அந்த அதனுடைய வளர்ச்சியாக இன்றைக்கு வரை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மூதூர் மதுரை என்பது அடுத்தடுத்து அடுத்தடுத்து இயல்பான ஒரு நேச்சுரல் எக்ஸ்பான்ஷன் என்பது நடக்கிறது. ஒரு மேலிருந்து திணிக்கப்பட்ட ஒரு அழிவு கிடையாது. எனவே இதனுடைய இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்று கருதி அந்த ஆய்வை மேற்கொண்டார்கள். அந்த ஆய்வினுடைய பல மாணவர்களிடத்தில் அதை பற்றிய அந்த குருதி மாதிரி எடுத்தார்கள், பிளட் சாம்பிள் எடுத்தார்கள். அதிலே நம்முடைய மதுரை உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் இங்கே வந்திருக்கிறார், விருமாண்டி. எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அதே DNA எம் ஒன் தேர்ட்டி இவருடைய உடலில் இருக்கிறது என்று கண்டுபிடித்து, அது இப்போ அது என்ன என்றால் எப்படி ஒரு கீழடியோ அல்லது சிவகளையோ நமக்கான ஒரு தொல்லியல் சான்றோ நம்முடைய மரபினுடைய பழமையை அதனுடைய நீடித்த தன்மையை நாம் சொல்லக்கூடிய பாவாணர் அவர்கள் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய அந்த கருதுகோள் இருக்கிறது, அது எவ்வளவு சரியானது என்பதை மெய்ப்பிப்பதற்கு மிக நவீனமான DNA சாம்பிள், DNA சான்று என்பது இன்றைக்கு விருமாண்டி அவர்கள் அவர் தற்செயலாக அவரை நாம் நட்பு கொள்ள முடிந்தது. அவர் இங்கே வந்திருக்கிறார்கள். விருமாண்டி அவர்களை நம்முடைய எழுபதாயிரம் ஆண்டு நம்முடைய வரலாறை அவர் தாங்கி நிற்கிறார். அந்த விருமாண்டி அவர்களை நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்கள் சிறப்பு செய்து சில செய்திகளை பேசுவார்கள். அதற்கு பிறகு எப்படி அந்த ஆய்வுக்கு அவரை உட்படுத்தினார்கள் என்ற அந்த தகவல்களையும் பிறகு விருமாண்டி அவர்கள் சொல்வார்கள்.
இந்த ஆய்வு என்பது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் நடத்தியது. அந்த ஆய்வுக்கு துணையில் பங்கு கொண்டவர் நம்முடைய காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளர் டாக்டர் முனைவர் பிச்சப்பன் அவர்கள். முனைவர் பிச்சப்பன் அவர்கள் இருக்கிறார்கள், பல தடவை பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கிலாந்திலே உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தினுடைய வல்லுநர்கள் எடுத்த முயற்சியில் அவர்களெல்லாம் வந்திருந்து பல பேருடைய குருதி சோதனையை பண்ணியதில் இந்த அவங்க ஊர் கிராமம் ஜோதி மாணிக்கம், ஜோதி மாணிக்கம் என்ற அந்த கிராமத்தைச் சேர்ந்த தம்பி இவர் அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தார், கல்லூரியில் படித்தார். இப்போ முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். முனைவர் பட்டம் பெற்றவர் தகவல் தொழில்நுட்பத்துறையிலே சென்னையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்ம கிராமத்தில் கிடைச்சோம். அவர் தற்செயலாக இங்கே வர வாய்ப்பு இருந்தது, அதனால் வாருங்கள் என்று அழைத்தோம், வந்து விட்டார்கள் அவர்கள். அது நம்ம இனம் கற்பனை இனம் அல்ல, புருடா விடுற இனம் அல்ல, நம்ம புரோட்டா திராவிடனும் இல்லை, நம்ம தமிழன் தமிழன்தான். அறுபதாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியும் தமிழன்தான், இப்பவும் தமிழன்தான். இந்த விருமாண்டிகள் இன்னும் பல பேர் நம்முடைய இனத்திலே இருப்பார்கள். அவர் ஆய்வு செய்ததில் கிடைச்சிருக்கார் இவர், ஞாபகம் வச்சுக்கோங்க நம்முடைய. அதனால் அந்த தம்பி அவர்களுக்கு சிறப்பு செய்யறதுக்கு கிடைச்ச வாய்ப்பு நான் மகிழ்ச்சி.
மனித குலத்தில் தமிழரையும் தமிழரையும் பிரித்துவிட்டு எந்த வரலாற்றையும் கட்டமைக்க முடியாது என்பதற்கு ஆதாரமாகத்தான் இந்த மதுரை விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட முச்சங்கம் வளர்த்த மதுரையிலே இந்த நிகழ்ச்சி நடத்துவது இந்த தமிழனுக்கும் இந்த தமிழுக்கும் பெருமை சேர்ப்பதாகவே நான் கருதுகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்னும் சொல்லை நாம் பல நூற்றாண்டுகளாக சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் உலக வரலாற்று ஆய்வாளர்களும் இந்திய வரலாற்று ஆய்வாளர்களும் நம்பவில்லை. அவர்கள் கேட்டார்கள், என்ன அறிவியல் ஆதாரம் இருக்கு என்பதை கேட்டார்கள். ஆனால் தற்பொழுது நம் ஆதாரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது நம்புகிறார்கள், இந்தியாவின் தொன்மை குடி தமிழன் என்றும் உலகின் தமிழர் குடி தமிழன் என்றும் அனைவரும் ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தஞ்சு லட்சம் ஆண்டுகள் நாற்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே மனித குலம் தோன்றியது என்று உலக அறிஞர்களால் ஒற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் கொண்டு மனிதர்களில் குரங்கிலிருந்து மா உருவாகிய ஹோமோசேப்பியன்ஸ், அதாவது என்ன ஹோமோ எரெக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க நிமிர்ந்த மனிதர்கள் என்று சொல்வார்கள். இந்த நிமிர்ந்த மனிதர்கள் நாற்பத்தைந்து மாதிரி தோன்றி அவர் வாழ்ந்த நேரத்தில் அவருடைய அதை தொடர்ந்த அடையாளமாக சென்னை பருவே அச்சிரம்பாக்கத்தில் கூட நாப் பதினஞ்சு லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தார்கள் என்ற அடையாளம் கிடைத்திருக்கிறது. அதை தொடர்ச்சியாக நடந்த ஆய்வில் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாடர்ன் மேன், இன்றைய ஹோமோசேப்பியன்ஸ் என்ற சொல்ல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது உலக அறிஞர்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அப்படி நிரூபிக்கப்பட்டதில் ஒரு தமிழனாக ஒரு நான் உங்களுடன் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆராய்ச்சியை பற்றி சில தகவல்களை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு இருபது ஆண்டுகள் முன்பு நான் இங்கே உசிலைமட்டி கல்லூரியில் நான் இரண்டாம் வருஷம் நான் படித்து கொண்டிருந்த பொழுது தற்செயலாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டத்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஸ்பென்சர் வெல்ஸ் தலைமையிலான குழு உலகம் முழுவதும் இந்த ஆராய்ச்சி, மனிதகுல ஆராய்ச்சி நடத்த வேண்டும் என்று எண்ணத்தோடு உலகம் முழுவதும் ஆராய்ச்சி நடத்தினார்கள். அப்படிப்பட்ட ஆராய்ச்சியில் இங்கே கிட்டத்தட்ட பதினாலாயிரம் இனக்குழுக்களை உலகம் முழுவதும் ஆராய்ச்சி பண்ணார்கள். அதில் மதுரைக்கு மதுரையைச் சேர்ந்த மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக பேச பேராசிரியர் பிச்சப்பன் தலைமையிலும் இந்த குழு இங்கே இந்தியாவில் செயல்பட்டது. அப்படி எடுக்கப்பட்ட மரபணு சோதனையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இது தொண்ணூற்றி ஏழில் என்னோட பிளட் சாம்பிள் எடுக்கப்பட்டது. பின்பு அது நான் மறந்தே விட்டேன், அந்த சாம்பிள் கொடுத்தே மறந்துட்டேன். ஒரு ஐந்து வருடம் கழித்து என்னிடம் சொன்னார்கள், ஒரு நாள் பிச்சைப்பன் வந்து ம மதிப்புக்குரிய ஐயா முனைவர் பிச்சைப்பன் அவர்கள் வந்து என் வீடு தேடி வந்திருந்தார். வந்து இந்த மாதிரி நானும் இல்லை, அப்போ சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி வந்து விருமாண்டி என்னை பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். அவங்க இல்லைன்ற சொல்லிட்டு இந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு வர சொல்லுங்கன்ட்டு போயிட்டாங்க. நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி பிச்சைப்பன் ஐயா வந்தாங்க, உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் யார்ட்டையுமே தொலைபேசி கூட இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த வாக்கில் யார்ட்டையும் தொலைபேசி கூட இல்லை அந்த காலகட்டத்தில். அப்புறம் நான் அவரை தொடர்பு கொள்ளவே முடியல. அப் தொலைபேசி முடியாத காரணத்தினால என்னால் அன்றைக்கு நைட்டே தூக்கமே போயிடுச்சு. எதுக்கு ஒரு பேராசிரியர், ஒரு ஒரு உயர்ந்த நிலையில் உள்ள பேராசிரியர் ஏன் நம்மளை வீடு தேடி வரணும் அப்படின்ட்டு எனக்கு அன்றைய இரவு முழுா தூக்கமே இல்லை. அப்போ மறுநாள் அவருடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் நான் பார்க்க போகிறேன். பார்க்க போகிறதே என்னை முதல் விட மாட்டேன்ட்டாங்க. ஏன், ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அது இருக்காங்க, ஏதாவது அலக்கழிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வீடு தேடி வந்திருக்காங்க, அது எதுக்கு நான் கேட்டு போக வந்திருக்கேன் அப்படி சொன்னேன்.
அப்புறம் ஒரு வழியாக உள்ளுக்கு அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு உள்ளுக்கு போய் பார்த்தேன். அவங்க எல்லாரும் என்னைய ரொம்ப மகிழ்ச்சியாக வரவேற்று பேசியிருக்கலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி உன்ட்ட எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையான எம் ஒன் தேர்ட்டி என்ற மரபணு இருப்பதாகவும், இது எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையானதும் இந்தியாவில் வாழ்ந்த முதல் மனிதனின் ஆதாரம் என்றும் கூறினார்கள். எனக்கு அப்படியே வாரி எழுஞ்சிருச்சு. என்ன எழுபதாயிரம் ஆண்டா அப்படின்ட்டு என்னால் நம்ப முடியல. எனக்கு வேர்த்து வடிஞ்சிருச்சு, என்னால் முடியல. ஏன்னா அவங்க என்ன அந்த நேரத்தில் என்னால் நம்பவே முடியல. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி நிறைய எடுத்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்குரிய ஆதாரத்தெல்லாம் எனக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து இன்னமும் திருப்பி அவங்கள விசிட் பண்ணுறாங்க, அதனால் உங்கள் டேட்டெல்லாம் கொடுத்து வராங்க. அப்புறம் அதை போய் ரெண்டு மாதம் கழித்து அந்த டாக்டர் ஸ்பென்சர் வெல்ஸ் வந்து தனி விமானம் மூலம் வந்து ஒரு ரெண்டு நாள் எங்கள் கிராமத்தில் வந்து தங்கி சம்மந்தமாக பேசுகிறது இதுன்றோம் வந்து. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க வந்து இந்த இந்த ஏன்னா இந்த இனம், இந்த தமிழ் இனம் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தொன்மையான என்றதை அன்றே அறிவித்தார்கள் வந்து. இதிலிருந்து இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, தமிழர்கள் ஜாதி மதத்தால் நம்ம வேறுபட்டு அரசியல்வாதிகளால் அடிமைப்பட்டு பிரிவைப்பட்டு என்னென்னவாரே கிடக்கிறோம். நம்மளை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாம் தொன்மையான தமிழம் என்ற ஒத்த கோட்பாட்டில் நம்ம வாழ வேண்டும் தான் எனது அது ரொம்ப தாழ்மான கற்றுக்கிறேன். இப்போ சொல்கிறாங்க நம்ம இது தொன்மைன்னா இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு கிடைக்க கீழடியை பற்றி சொல்லணும் வந்து. ஏன்னா நம்முடைய தொன்மை ஒன்று, நம்முடைய பண்பாடு ஒன்று. இந்த கீழடி வந்து நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய தொன்மையும் விளக்கி கூறியிருக்கிறது. இப்போ இந்த ஒரு சில இந்த முடிவுகளை மக்களுக்கு யாரும் எடுத்து செல்லவில்லை. ஆனால் இப்போ சில வருடங்களுக்கு முன்பே நடந்த இந்த ஆராய்ச்சியின் மதிப்புக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எல்லா இடங்களிலும் தன் ஆராய்ச்சியை அடித்தட்டு மக்களுக்கும் வரை எடுத்து சென்றிருக்கிறார். அந்த அடித்தட்டு மக்களுக்கும் எடுத்து சென்ற கூடத்தவே இந்த விஷயத்தையும் எழுபதாயிரம் தொன்மையான இந்த மனிதர்களின் இடத்தையும் சேர்த்தே எடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதருக்கு இந்த விழாவில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இந்த அறிவியல் ஆராய்ச்சியை பல புத்தகங்களாக மேல்நாட்டு அறிஞர்கள் தான் இதை எழுதி கொண்டிருக்கிறார்கள் தவிர, குறிப்பாக சொல்ல போனோம்னா டீப் ஆன்சிஸ்ட்ரி, The journey of man, the story of India, இப்படி மேலை நாட்டு அறிஞர்கள் தான் இந்த புத்தகமாகவும் இந்த கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க தவிர, ஆனால் நம் தமிழகத்தில் இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் மக்களோ இல்லை தமிழர்களோ இன்னும் இதை பற்றி புரிதல் இல்லையா, இல்லை அவங்களுக்கு தெரியலையா என்று தெரியவில்லை. இன்னும் யாரும் இதை பற்றி எழுதவே இல்லை. என்னுடைய முக்கிய வேண்டுகோள், தமிழக அரசும் இந்த தமிழ் ம புத்தக ஆசிரியர்களும் இது அந்த தொன்மையான விஷயத்தை மக்களுக்கு, அடித்தட்ட மக்களுக்கு புத்தகங்கள் வாயிலாகவும் செய்தித்துறை வாயிலாகவும் எடுத்துச் சொல்ல வேண்டும் கே கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.